நம்ம மெட்பிளஸ் நீங்க வாங்கின அதே மருந்த அதே தரத்துல, ஆனா பாதி விலையில. ஆமாங்க, fifty to eighty percent discount on MedPlus brands.
பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நான்கு வாரங்களாக நடைபெற்று வரும் அனல் பறக்கும் பிரச்சாரம் இன்று மாலை ஆறு மணியுடன் ஓய்கிறது. விதிமுறைகளை மீறி பிரச்சாரம் செய்தால் இரண்டு ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று தேர்தல் கமிஷன் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சென்னை வடபழனியில் உணவகத்தில் கேஸ் சிலிண்டர்கள் அடுத்தடுத்து வெடித்து விபத்திற்குள்ளானது. சிலிண்டர்கள் வெடித்ததில் கட்டிடம் முழுவதும் சேதமடைந்து உள்ளது. இந்த விபத்தில் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. இன்று ராமநவமியை முன்னிட்டு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அதில் தற்சார்பு இந்தியாவை உருவாக்கும் தீர்மானத்திற்கு ராமரின் ஆசீர்வாதங்கள் புதிய ஆற்றலை வழங்கும். ராமர் இந்தியாவின் நம்பிக்கை, ராமர் இந்தியாவின் அடித்தளம் என்றார். அந்தமான் கடலில் ருத்லான் தீவு அருகே இன்று அதிகாலை நான்கு முப்பத்தோரு மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி இரண்டாக பதிவாகியுள்ளது. இந்நிலநடுக்கம் ஐம்பத்தி நான்கு கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்தது என்றும் அதன் அருகே சில பகுதிகளிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டது என்றும் கூறப்படுகிறது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் துபாய், ஷார்ஜா, அபுதாபி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. இடைவிடாது பெய்த கனமழையால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் துபாய்க்கு செல்லக்கூடிய விமானங்களும் திருப்பிவிடப்பட்டன. லெபனானின் தெற்கே குவார் தவுனைன் பகுதியில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் வான்வழி தாக்குதலை தொடுத்தனர். இதில் மேற்கு பகுதியை சேர்ந்த ரத்வான் படைகளின் ராக்கெட் மற்றும் ஏவுகணை பிரிவுகளின் தளபதி முகமது உசைன் ஷாஹௌரி உட்பட மூன்று பேர் கொல்லப்பட்டனர். ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணியின் தொடர் தோல்வி குறித்து பிரபல இந்திய முன்னாள் டென்னிஸ் வீரர் மகேஷ் பூபதி பெங்களூரு அணி நிர்வாகத்தை சாடியிருக்கிறார். அவர் விளையாட்டின், ஐ பி எல் கிரிக்கெட்டின், ரசிகர்களின், வீரர்களின் நலன் கருதி பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணியை வேறு உரிமையாளரிடம் விற்க இந்திய கிரிக்கெட் வாரியம் நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் என்று கருதுகிறேன் என்றார்.